ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பழனி ரொம்பவே பாவம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதற்கு முன்னாடி பல பொண்ணுங்க பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போவும் வந்துட்டு அடுத்தடுத்து பல பிரச்சனைகளை உண்டு பண்ணி கடைசியாக நம்ம பழனிக்கு மூணாவதாக ஒரு பொண்ணு கூட மணமேடையில் உட்கார வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு வருந்தத்தக்க விஷயம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதற்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவேல் சக்திவேல் அவங்க மட்டும்தாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கௌரவம் அது மட்டும்தான் முக்கியம். அந்த கௌரவத்துக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்பவே சீப்பாக தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களால இந்த அளவுக்கு மட்டமாக மட்டும்தான் யோசிக்க முடியும் அப்படின்றது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் இப்போ வந்து இவங்க கல்யாண விஷயத்துலேயும் இந்த அளவுக்கு விளையாடிட்டாங்க. அதுவும் அவங்க வந்து அந்த பொண்ணு வீட்டில் போய் அவங்க சொன்ன விஷயம் வந்து ரொம்பவும் ஒரு மோசமான விஷயம். இப்படி சொல்லி கல்யாணத்தை நிறுத்தியிருக்க தேவையே இல்லை அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே ஒஸ்ட்டாக நடந்திருக்காங்க. அப்படி என்ன சொல்லியிருந்தாங்கன்றது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இருந்தாலும் இப்போ இந்த எபிசோடில் இன்றைக்கி வந்து அது இன்னும் யாருக்குமே தெரியல. அதாவது இவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து பணம், அதாவது அந்த பொண்ணு வீட்டில் வந்து பணம் இல்லை அந்த மாப்பிள்ளைக்கு, அவன் வந்து கொஞ்சம் இப்போதைக்கு சும்மா இருக்கிறான் அப்படின்னுலாம் சொல்லி பார்த்தாங்க. பட் அவங்க வந்து பெருசாக ரியாக்ஷன் எதுவும் கொடுக்கல. ஏன்னா அவங்களுக்கு வந்து பாண்டியன் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டாரு அந்த மாப்பிள்ளையை பற்றி, அதாவது எங்கள் பழனியை பற்றி ஏதாவது தப்பு தப்பாக கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க, ஸோ நீங்கள் வந்து எதுவும் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் ஆல்ரெடி சொல்லியிருந்தார். ஸோ அதனால தான் இவங்களும் என்ன பண்ணலை, அதை பெருசாகவே எடுத்துக்கலை. எடுத்துக்காமல் இவங்க வந்து இங்கே பாருங்கள், அவங்க ஆல்ரெடி எங்ககிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்கன்ற மாதிரியும் சொல்லி அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதுக்கு அவங்க மசியலை அப்படின்றதுனால இந்த சக்திவேல் ரொம்பவும் கேவலமான ஒரு பொய், அதாவது பழனிவேல் வந்து கல்யாண வாழ்க்கைக்கு செட் ஆகவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அவரை வந்து மொத்தமாகவே அசிங்கப்படுத்தி அவரை வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு மோசமான விஷயமாக தான் பார்க்கப்படுது. இது அவங்க செஞ்ச ஒரு மாபெரும் தவறு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு அண்ணங்களால் கேவலமாக நடந்துக்க முடியுமா அப்படின்ற மாதிரி தான் முத்துவேல் அண்ட் சக்திவேல் ரெண்டு பேருமே நடந்திருக்காங்க. ஸோ இதை வந்து கண்டிப்பாக பழனி என்னைக்கு இந்த உண்மை அவருக்கு தெரிய வருதோ அன்னைக்கு கண்டிப்பாக அவர் வந்து அவங்கள மன்னிக்கவே மாட்டார். ஏன்னா அவங்க வந்து அந்த அளவுக்கு மோசமாக தான் நடந்திருக்காங்க. ஒரு பையன் மேலே சுமத்தக்கூடாத ஒரு பழியை தான் அவங்க வந்து சுமத்தியிருக்கிறாங்க. ஸோ இதனால் இதை வந்து பழனி கண்டிப்பாக மன்னிக்கவே கூடாது அப்படின்னு தான் நம்மளும் நினைக்கிறோம். பட் என்ன பண்ண போகிறாரு, இப்போதைக்கு பழனிக்கு எந்த உண்மையும் தெரியல அப்படின்றதுனால அவர் பெருசாக எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. பட் உண்மைகள் தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க.
ஸோ இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்கில் ஒரே அழுகாட்சியில் தான் ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணத்தை பொண்ணு வீட்டுக்காரங்க நிறுத்திட்டாங்க அப்படின்றதுனால நம்ம கோமதியும் சரி காந்திமதி இவங்க எல்லாருமே ரொம்ப அழுகிறாங்க. பழனிவேல் நொறுங்கிட்டார். அவருடைய மனசு சுக்குநூறாக நொறுங்கியே போயிடுச்சு. அவரால் இதை தாங்கிக்கவே முடியல. ரொம்பவும் வருத்தத்தில் தான் இருக்கிறாரு. அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ஐயோ என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, ரெண்டாவது முறையாக எனக்கு கல்யாணம் நின்று போச்சு, இதுக்கப்புறம் நான் வாழணுமா, இதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் கல்யாணன்ற ஒன்றே வேண்டாம், ப்ளீஸ் என்னை எல்லாரும் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி எல்லார்கிட்டையும் அவர் வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாரு. அந்த அளவுக்கு பழனிவேல் ரொம்பவும் மன வருத்தத்தில் இருக்கார். ஸோ அவருடைய மன வருத்தம் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா புரியுது. அதனால் எல்லாருமே அமைதியாகவே இருக்கிறாங்க. ஸோ பழனியை நினச்சி அவங்க அம்மா காந்திமதி ரொம்ப அழுகுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து எப்படியாவது தன்னுடைய பையனுக்கு ஒரு கல்யாணம் மட்டும் நடந்துருச்சுன்னா போதும், அதற்கப்புறம் அவங்களுடைய உயிரே போனாலும் அவங்களுக்கு வந்து கவலையே கிடையாது அப்படின்னு நினச்சி தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி நினச்சிட்டு இருக்கிற அவங்களுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தெரியுது. அவங்க வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஐயோ அப்போ என்னுடைய பையனுடைய வாழ்க்கை அப்படியே போயிடுமா, அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையவே அமையாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஸோ அவங்களுடைய வருத்தம் ரொம்பவும் நியாயமானது தான் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. கோமதியும் ரொம்பவே நல்லா இருக்கிறாங்க. பாண்டியனை பற்றியும் இப்போ தான் கா நம்ம காந்திமதி புரிஞ்சிருக்காங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் கோமதிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருச்சு அப்படின்றதுனால அவங்க நிம்மதி ஆயிட்டாங்க. அவங்களுடைய கடைசி கவலை யார் மேலே அப்படின்னா பழனிவேல் மேலே தான். பழனிவேலுக்கு நல்லபடியாக ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா நான் நிம்மதியாக போய் சேர்ந்துருவேன் அப்படின்ற அளவுக்கு காந்திமதி வந்து அவங்கள நினச்சி ரொம்பவே கவலைப்படுறாங்க. சரி ஓகே, இப்போ இன்னைக்கு எபிசோடில் கல்யாணம் நின்னோடனே அவங்களால தாங்கிக்கவே முடியல. ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க குடும்பத்தில் எல்லாருமே சேர்ந்து. அப்போ முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேரும் ரொம்ப கூலாக அந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்கங்க. அதாவது எனக்கு வந்து உண்மையிலே தெரியாது எதுக்கு கல்யாணம் நின்றுச்சு, என்ன வந்தோடனே இதில் நடிப்பு வேற, என்னடா பொண்ணு எங்கடா, பொண்ணு வீட்டுக்காரங்கள எங்கடா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. எதுக்கு எல்லாரும் கம்முன்னு இருக்காங்க, ஏன் இப்போ கல்யாண வீட்டில் இருக்கிற மாதிரி இல்லாமல் எதுக்கு எல்லாரும் ரொம்ப சோகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விக்கு மேலே கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு பாண்டியனும் அதிர்ச்சியாகி அமைதியாக தான் நிற்கிறாரு. ஏன்னா அவங்க முன்னாடி வந்து அவர் அவருடைய சவாலில் தோத்துட்டார் இல்லையா, இந்த முறை கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வச்சுருவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். பட் அந்த சவாலில் அவர் தோத்துட்டார் அப்படின்றதுனால ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஸோ இதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிடுறாங்க. கல்யாணம் நின்றுச்சா, எவனோ ஒருத்தன் சொன்னால் கண்டிப்பாக நான் எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வைக்க வக்கே இல்லாமல் தான் இப்படி பேசிகிட்டு இருந்தானா ஒருத்தன் அப்படின்ற மாதிரி பேசி நம்ம பாண்டியனை ரொம்பவே காயப்படுத்துகிறாங்க. பாண்டியன் வந்து என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இதெல்லாம் அவர் பெருசாகவே எடுத்துக்கல. அவர் வந்து பழனியுடைய கல்யாணம் எப்படியாவது நடந்தால் போதும் அப்படின்னு சொல்லி தான் அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போ கல்யாணம் வந்து திரும்ப நடக்கிறதுக்காக ஒரே ஒரு வழி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் அண்ட் சக்திவேல் ரெண்டு பேரும் ஒரு வழி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இங்கே பாருங்க, நான் வந்து ஒரே ஒரு யோசனை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இருடா இப்போ வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காந்திமதிக்கிட்டையும் நம்ம பழனிவேல்கிட்டையும் இந்த குறித்த தேதியில் குறித்த நேரத்தில் உன்னுடைய கல்யாணம் கண்டிப்பாக இன்றைக்கி என்ன ஆகும், நடந்தே தீரும், நீ வந்து கவலையே படாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ இதை கேட்டுட்டு நம்ம பழனிவேல் ரொம்பவே ஒரு மாதிரி சோகமாகறாரு. என்ன சொல்கிறீங்க, எனக்கு அப்பா என்னை ஆளை விடுங்க, தயவு செய்து சாமிகளா, இதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு யாருமே பேச வேணாம், தயவுசெய்து என்னை ஆளை அப்படியே விட்டுருங்க, நான் அப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. அதற்கு இவங்க இருந்துட்டு, இருடா அண்ணே ரெண்டு பேரும் இன்னும் உயிரோட தானடா இருக்கோம், உனக்கு கண்டிப்பாக நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுருவோம்டா, நீ எதுக்கும் வருத்தப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லி அவரை கொஞ்சம் சமாதானப்படுத்துகிறாங்க. இருந்தாலும் அவர் வந்து என்ன பண்ணலை, எதையுமே பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா அவர் வந்து ரொம்பவே மனம் முடிஞ்சு போயிருக்கிறாரு. அவருடைய மன உளைச்சலுக்கு வந்து யாராலையுமே என்ன பண்ண முடியாது, ஆறுதல் சொல்லவே முடியாது. ஸோ அதனால் அவர் ரொம்பவே அமைதியாக இருக்கிறாரு. ஸோ இந்த டைமில் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம முத்துவேல் சக்திவேல் இந்த வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு திரும்ப வர்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னால் ஒரு ஃபேமிலியை கூட்டிகிட்டு வராங்க. அதில் ஒரு வில்லி கேரக்டர் தான் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. ஏன்னா பழனிவேலுக்கு வந்து அரசியை ஜோடி ஆக்கலை, வில்லி கேரக்டராகவே வர்ற, அதாவது நம்ம விஜய் டிவியில் உள்ள அத்தனை சீரியலையும் வில்லி கேரக்டர் பண்ணுற சாந்தினியை வந்து இந்த கதைக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சாந்தினியை எதற்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது நமக்கு சுத்தமாகவே புரியல. பட் டேரக்டர் ஏதோ ஒன்று பண்ண போகிறாரு அப்படின்ற விஷயம் நமக்கு ரொம்ப நல்லா புரியுது. சாந்தினி கதைக்குள்ளே வந்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனையும் வரும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா சாந்தினி வந்து நெகட்டிவ் கேரக்டர் தான் அதிகமாக பண்ணுவாங்க. ஸோ பழனிவேலுக்கு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த குடும்பத்தை விட்டு பிரிக்கிறதுக்காக தான் முத்துவேலும் சக்திவேலும் கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரை இவங்களோட குடும்பத்துக்குள்ளேயே என்ன பண்ண போகிறாங்க, அனுப்ப போகிறாங்க. ஸோ முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, பொறுமையாக தான் சொல்கிறாங்க, இங்கே பாருடா, நீ இந்த பொண்ணு வந்து உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கா, அவள் வந்து கல்யாணம் பண்ணி போனான், அந்த பையன் வந்து ரொம்ப குடிகாரன், அதனால அவன் கூட வந்து ஒரு மாதம் கூட முழுசாக வாழலை, கொடுமை தாங்க முடியாமல் வந்துட்டா, அதனால் நீ தான் இப்போ என்ன பண்ணணும், அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும், நீ இந்த பொண்ணை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும், அந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னுலாம் அந்த பொண்ணை பற்றி நிறைய சொல்கிறாங்க. ஸோ பழனிவேல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. இது யாருன்னு உனக்கு தெரியுதாடா பழனி, இது வந்து நம்ம இது வந்து உங்கள் மாரி அண்ணியோட சொந்த தங்கச்சி தான், அவங்களோட சொந்தம்தான் அப்படின்ற மாதிரி உண்மைகளை சொல்கிறாரு. ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணுடா, ஒரு மாதம் கூட இருந்து வாழலடா, அதுக்குள்ளே அதோட வாழ்க்கை பறி போயிடுச்சு, நீ தான் அந்த பொண்ணுக்கு எப்படியாவது வாழ்க்கை கொடுக்கணும் பழனி அப்படின்ற மாதிரி சொல்லி, நீ எப்படியாவது அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கோடா, அண்ணனுக்காக ஒத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் என்ன பண்ணுறாரு, பழனி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாரு. பழனி கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லி மண்டையாட்டின உடனே இப்போ என்ன பண்ணுறாங்க, கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் அத்தனையும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ பாண்டியன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரொம்பவே மனம் முடிஞ்சு போய் சோகமாக ஒரு மூலையில் உட்காந்துருக்காரு. ஸோ நம்ம பழனி வந்து போய் பேசுகிறாரு திரும்ப திரும்ப. ஆனால் பாண்டியன் எந்த விதமான ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. ஸோ இதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பழனி வந்து ஓகேன்னு சொல்லிட்டு கல்யாண மணவரையில் உட்காந்துட்டாரு. தாலி கட்டுறதுக்கு நம்ம பூஜையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதோடு தான் இன்றைக்கி எபிசோட் முடிச்சிருந்தாங்க. ஸோ நாளைக்கு எபிசோட் என்ன நடக்க போகுது, எப்படி அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்ற விஷயத்த நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.